Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி தஞ்சாவூர் ஸ்பெஷல் பாரம்பரியமான தேங்காய் திரட்டி பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு பெரிய சைஸில் ஒரு தேங்காய் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து துருவி எடுத்துக்கலாம். இது வந்து துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். துருவி இந்த மாதிரி ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து 3/4 கப்பு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃபேனில் 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு தேங்காய்க்கு நீங்கள் 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. லைட் ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்து வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்ட் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக பருப்பு வந்து பெரிய மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது உங்களுக்கு அரைப்படாது. அதனால சின்ன ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம துருவி வச்சிருந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முதல்ல இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. ரொம்ப தண்ணி சேர்க்கும்போது உங்களுக்கு ட்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே ஃபேனில் 10 முந்திரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து நெய்யோ தேங்காய் முந்திரி எல்லாம் சேர்க்கணுன்னெல்லாம் கிடையாது. இதெல்லாம் எல்லாமே நீங்கள் செய்யலாம். தேங்காய் பருப்பு வெல்லம் இருந்தால் மட்டும் போதும். இந்த முந்திரி பருப்பு தேங்காயெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன் நான். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், வாயில் கடிப்படும், அதனால் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காய் பருப்பு வெல்லம் மட்டும் சேர்த்து கூட இந்த டிஷ்ஷு செய்யலாம். இப்போது அதே ஃபேனில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பருப்பு பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக அதில் இருக்கிற ஈரப்பதம் ட்ரை ஆகிற வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆனால் போதும், ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 3/4 கப்பு தேங்காய்க்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக வெல்லம் சேர்க்கும் போது திகட்டிடும், சாப்பிட முடியாது. இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். இது வந்து நல்லா சுருண்டு கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் அடுப்பை மீடியமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் கூட கொஞ்ச நேரம் கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு, அல்வா பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காவும் முந்திரியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி பீஸ் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். அப்படியே இல்லைன்னா ஒரு கப்பில் போட்டு ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. எடுக்கும் போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்லாம். இல்லை அப்படியே கப்பில் வச்சு ஸ்பூன் வச்சு கூட எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாரம்பரியமான தஞ்சாவூர் ஸ்பெஷல் திரட்டி பால் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.